இது பல பேர் பூதாகரமாக பேசுறதுனால இந்த 30 நாள் எப்படி முடிக்க முடியும்? 6 கோடி மக்கள், 6 கோடி மக்களுங்க, 6 கோடி மக்களுக்கு 30 நாள் பார்க்கும்போது பெருசு. ஆனால் ஒவ்வொரு பூத் லெவல் ஆஃபீஸரும் அவங்க கவனிக்கிறது வந்து ஒரு பூத்தை தான். இப்போ ஒரு பூத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சற்று ஏறக்குறைய 1000 பேருனாக்கா அந்த 1000 பேர்த்துக்கு இந்த ஃபார்மை கொடுத்து கலெக்ட் பண்ணி வாங்குறது தான். இந்த படிவத்தை ஃபில் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிடும் ஒரு ஆளுக்கு? ஐயா KN Nehru அவர்கள் என்ன சொல்கிறாரு? 96% நாங்கள் வந்து ஃபார்ம் எல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணியாச்சு, சீரும் சிறப்புமாக இந்த வேலை போய்கிட்டு இருக்கு, இதில் தொய்வே இல்லைன்னு சொல்கிறாருல்ல. அப்போ இன்னொரு பக்கம் வந்து திமுக வந்து இதை எதிர்த்து போராடுதுன்னா இதுலேயே நீங்கள் திமுகவோட இரட்டை நிலைப்பாடை புரிஞ்சுக்க வேண்டாமா? யாருடைய வாக்கும் தேவையில்லாமல் இதை பறிச்சிருவாங்க. இது மாதிரி இவங்க சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க, திமுக கூட்டணி முஸ்லீம் வாக்கை பூரா தூக்கிடுவாங்க, SC ST வாக்கை பூரா தூக்கிடுவாங்க. இதெல்லாம் அப்பட்டமான பொய் பிரச்சாரம். இல்லை இருக்கிற மாதிரி இருந்தால் ஸ்டாலின் ஐயா என்ன சொல்றாரு? எப்பயுமே நாங்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்றாரா இல்லையா? நாங்கள் தமிழ்நாடு எப்பயுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்கிறாருல. அப்போ நீங்கள் SIR செஞ்சிருக்க கூடாதுல்ல, அப்புறம் ஏன் செய்றீங்க?
இது அப்படி ஒரு இது அரசியல் அப்படின்னு சொல்றீங்க.
அவ்வளோதான். இது புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதை இது. அப்போ நிறையா பேர்த்துக்கு இன்னைக்கு ஆதாரில் அவங்களுடைய அப்பா பேர் பின்னாடி வரும், அதுதான் தொடர்ந்து பெயர் இருக்கும் பாஸ்போர்ட்டில் வர மாதிரி. பட் இங்கே எபிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் தனியாக, அப்பா பேர் கீழே வரும். எப்படி போய் ஒருத்தர் வந்து ஆன்லைனில் பண்ண முடியும்? அப்போ இது வந்து தேர்தல் கமிஷன் வந்து ரொம்ப ரொம்ப மொக்கையாக இதில் வேலை பார்த்துருக்காங்க. இதை அரசியல் கட்சிகள் கேட்கணும். நல்லா பண்ணியிருந்துருக்கலாம் இவங்க எலெக்ஷன் கமிஷன். அதில் வந்து என்னவோ இவ்வளோ பெரிய தொய்வு கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் ஃபெசிலிட்டி இருக்குன்னு சொல்லியும் பல பேர்த்துனால ஆன்லைனில் யூஸ் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது.
கலங்கரை சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க இருக்கும் நபர் அரசியல் விமர்சகர் நந்தகுமார் சார் தான். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், இப்போ வந்து SIR திட்டம் வந்து கொஞ்சம் மக்கள்கிட்ட வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. SIR திட்டங்கள் பற்றி உங்களோட கருத்து என்ன சார்? அது பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன சார்?
இல்லை, எஸ்ஐஆருங்கிறது கட்டாயமாக செய்ய வேண்டிய ஒரு நடவடிக்கை தான். இது வந்து முத தடவை கொண்டு வரல, பல பேர் இதை புரிஞ்சிக்காமல் பேசுகிறாங்க. இது வந்து 8 தடவை ஏற்கனவே இந்தியாவில் நடந்திருக்கு. 52லேருந்து 2004 வரைக்கும் ஏற்கனவே 8 தடவை SIR நடத்தப்பட்டிருக்கு. இப்போ நடக்கிறது வந்து 9வது SIR. இப்போ வந்து நமக்கு ஒரு 3 வகையான வாக்காளர் திருத்தம் நடைமுறையில் இருக்குது. ஒன்று வந்து ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இப்போ நடக்கிறது அந்த SIR, முதல்ல சொன்னது SSR. அடுத்தது மூணாவது வந்து பார்ட்லி சம்மரி பார்ட்லி இன்டென்சிவ்ங்கிறது. இப்போ SSR எப்பயுமே வந்து பார்த்திங்கனாக்கா அந்த ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷனுங்கிறது ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஜனவரி 1ஆம் தேதி அந்த பட்டியலை வந்து வெளியிடுவாங்க. அப்போ என்ன ஆகும்னா அந்த இதில் வந்து SIR மாதிரி வீடு வீடெல்லாம் போக மாட்டாங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து பையனுக்கு வந்து 18 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, வாக்காளர் பதிவு பண்ணோம்னா அந்த ஃபார்ம் 6ன்னு ஒன்று இருக்குது, அதை கொடுத்து நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். இல்லை வந்து இறந்த வீட்டில் யாரோ இறந்துட்டாங்கன்னா நீங்கள் ஃபார்ம் 7 கொடுத்து நீங்கள் அதிலிருந்து அந்த வாக்காளர் அதை வெளியெடுத்துடலாம். நீங்கள் வந்து ஒரு சேஞ்ச் ஆஃப் அட்ரஸ் இருக்குது, இல்லை வெளியூருக்கு வந்துட்டோம், இல்லை வந்து என் மொபைல் நம்பர் ஆட் பண்ணணும், இல்லை வந்து எனக்கு வந்து நான் மாற்றுத்திறனாளி, ஆனால் என்ன மாற்றுத்திறனாளி அதில் இல்லை, இந்த மாதிரிலாம் ஏதாவது ஆட் பண்ணணுன்னா மாற்றணுன்னா அந்த ஃபார்ம் 8 கொடுத்து பண்ணுவாங்க.
ஆனால் இது எப்படின்னா இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா பட்டி டிங்கரிங் பார்க்குறது இந்த SSRங்கிறது. அந்த பட்டியல் ஏற்கனவே இருக்கக்கூடிய பட்டியல் வந்து பக்காவாக இருக்கான்னு யாரும் பார்க்கறதில்ல. SIR special intensive ரிவிஷனுங்கிறது என்னென்னா மொத்தமாகவே அந்த வாக்காளர் பட்டியல் சரிதாக இருக்குதா, ஒட்டுமொத்த வாக்காளர் பட்டியலும் கரெக்டாக தான் இருக்குதான்னு சரி பார்க்கறது. அதில் வந்து என்னன்னாக்கா இப்போ வீடு வீடாக போய் அவங்க இந்த ஃபார்மை கொடுத்து, நீங்களும் ஃபார்ம்லாம் வாங்கியிருப்பீங்க, இந்த ஃபார்ம் கொடுத்து அந்த தகவல்கள் பூராமே வாங்குவாங்க. இதில் வந்து ஒன்றும் பெரிய இந்த ஃபார்ம்லேயும் வந்து பெரிய விஷயங்கள் எல்லாம் இல்லை. அவங்க கேட்குறது ஏற்கனவே உங்களுக்கு இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியலில் இருக்கிறத வச்சு தான் உங்களுக்கு ஃபார்ம், அந்த SIR enumeration ஃபார்மே உங்களுக்கு கொடுப்பாங்க. அதுலேயே உங்கள் ஃபோட்டோ, உங்கள் பேர், தொகுதி என்ன, பாகம் என்ன, என்னென்னங்கிறது பூரா இருந்து அது ப்ரீ பிரிண்டட் ஃபார்மெட்டு தான். அதில் அவங்க கேட்கக்கூடிய தகவல் என்ன, உங்களுடைய ஆதார் எண் என்ன, உங்களுடைய மொபைல் நம்பர் என்ன, அப்பா பேர் என்ன, அப்பாவுடைய வாக்காளர் என்ன, அம்மா பேர் என்ன, வாக்காளர் அட்டை எண் என்ன, மனைவியோ கணவனோ இருந்தால் அவங்களுடைய பெயர் என்ன, அதனுடைய வாக்காளர் அட்டை எண் என்ன. இதுதான் அந்த ஃபஸ்ட்டு கேட்டகிரி. இந்த செகண்ட் அண்ட் தேர்ட் கேட்டகிரின்னா, செகண்டில் வந்து நீங்கள் 2002 தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 2002 24 வருஷத்துக்கு முன்னாடி, நமக்கு 23 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது இதே SIR. அப்போ அதில் உங்களுடைய பேர், எந்த இடத்துல இருக்கீங்க, என்ன ஏதுங்கிற டீட்டெயில் கேட்குறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு அப்படி இல்லைன்னா ஒன்றும் கவலையப்பட வேண்டியதில் இல்லைன்னு நீங்கள் எழுதிடலாம். வலதுகை பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவினர்கள் யாராவது வந்து அந்த 2002 சிறப்பு திருத்த வாக்காளர் பட்டியலில், தீவிர திருத்த வாக்காளர் பட்டியலில் அன்னைக்கு நடந்ததில் இருக்குதா அப்படிங்கிறத உங்களுடைய பெற்றோரோ தாய் தந்தையரோ தாத்தா பாட்டியோ யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுடைய டீட்டெயில் இருந்தால் எழுதிடலாம். அப்படி உங்களுக்கு அதுலேயும் இல்லையா, இல்லைன்னு எழுதிடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. கீழே நீங்கள் சைன் பண்ணி கொடுக்குறீங்க, BLO sign பண்ணி கொடுப்பாங்க. இது 2 காப்பி கொடுப்பாங்க, உங்களுக்கு ஒன்று அவங்களுக்கு ஒன்று. இந்த எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நவம்பர் 4ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரைக்கும் 30 நாள் இந்த எக்ஸசைஸ் நடக்குது. இது பல பேர் பூதாகரமாக பேசுறதுனால இந்த 30 நாள் எப்படி முடிக்க முடியும், 6 கோடி மக்கள், 6 கோடி மக்களுங்க, 6 கோடி மக்களுக்கு 30 நாள் பார்க்கும்போது பெருசு. ஆனால் ஒவ்வொரு பூத் லெவல் ஆஃபீஸரும் அவங்க கவனிக்கிறது வந்து ஒரு பூத்தை தான். இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து ஒரு 70,000 பூத் இருக்குதுனாக்கா அந்த BLOs 70,000 பேர் அதில் வேலை பார்ப்பாங்க. இப்போ ஒரு பூத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சற்று ஏறக்குறைய 1000 பேருனாக்கா அந்த 1000 பேர்த்துக்கு இந்த ஃபார்மை கொடுத்து கலெக்ட் பண்ணி வாங்குறது தான். இந்த படிவத்தை ஃபில் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிடும் ஒரு ஆளுக்கு?
படிவம் 8 அப்படின்னு ஒண்ணு வச்சிருந்தா வெளி மாநிலத்தவரை உள்ள இணைக்கிறதுக்கான ஒரு சிறப்பம்சமா அது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு சரியான முறை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது படிவம் 8ங்கிறது வெளி மாநிலத்தவருக்கு மட்டும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு வந்து உங்கள் ஊர் செங்கல்பட்டு இருக்குது, ஆனால் நீங்கள் வந்து இங்கே குடிபெயர்ந்து சென்னைக்கு வந்துட்டீங்க. நீங்கள் வந்து சென்னையில் வாக்களிக்கணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு இங்கே வாக்குரிமை கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா?
இல்ல கொடுக்கலாம் சார். அதோட சேர்ந்து இந்த திட்டம் ஒண்ணு இருக்கு, வெளி மாநிலத்தவரும் இங்க வந்து வாக்களிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்களுடைய முகவரி இங்க மாத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்கான இதுதானே சார் இது.
ஆமாம், இது இந்திய நாடு இல்லையா? இந்திய நாட்டில் இந்தியாவில் எங்கே வேணாலும் போய் நீங்கள் கார்த்தியா தனி மனிதனாக வாழ்கிறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கா இல்லையா? இல்லை போய் டெல்லியில் வாழலாமா வாழக்கூடாதா?
இல்ல, அவங்க இருந்த முறை வேற இருக்கும், இங்க தமிழ்நாட்டுல ஒரு வேற மாதிரியான சூழல் இருக்கும். அவங்க வந்து வாக்காளர் முறையே மாறும்ல.
என்ன மாறும் எனக்கு புரியல.
இப்போ அதிகமாக வட இந்தியர்கள் உள்ள வராங்க அப்படின்றப்போ இங்க இருக்க சூழலே மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுதானே தொடர்ச்சியா வந்து அந்த சிக்கல் இருந்துகிட்டே இருக்கு.
சரி, இப்போ டெல்லியில் தமிழர்கள் வாக்களிக்கிறது இல்லையா? அப்போ அவங்க டெல்லியினுடைய அரசியலே புரியாமல் போய் வாக்களிச்சிட்டு இருக்காங்களா தமிழர்கள்? அந்த அளவுக்கு தமிழர்கள் டெல்லியில் இருக்கக்கூடிய தமிழர்கள்லாம் அறியாமையில் இருக்கக்கூடியவங்களா? மும்பையில் தமிழர்கள் இன்றைக்கி வந்து பாந்திரா அந்த ஏரியா இதில் பூராமே நிறையா இடத்துல தமிழர்களுடைய இது இருக்கே. அப்போ அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் வாக்களிக்கிறாங்க, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தமிழர்கள் வாக்களிக்கிறாங்க, கேரளாவில் இருக்கக்கூடிய தமிழர், இன்றைக்கி தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக எல்லா இடத்துலையும் நம்ம பறந்து விரிஞ்சிருக்கோம் இல்லையா? அப்போ எல்லா இடத்துலையும் நம்மளுடைய தமிழர்கள் அந்தந்த இடத்துல வாக்களிச்சிட்டு இருக்காங்க இல்லையா? அப்போது இந்த இடத்துலையும் ஒரு மாநிலத்தவர் இருந்தார்னா, அவர் தமிழ்நாட்டில் வாழ்கிறவராக இருந்தார்னா, அதனால் இப்போ இன்றைக்கி அரசியல் சாசன சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் இந்தியராக இருக்கணும், உங்களுக்கு 18 வயசுக்கு மேலே ஆயிருக்கணும், நீங்கள் அந்த பகுதியில் வாழக்கூடிய நபராக இருக்கணும். இதுதான் உங்களுக்கு வாக்காளருக்கான கண்டிஷன், வேறு எந்த கண்டிஷனும் கிடையாது. அப்போது நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் இருந்து வாக்களிக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு என் சொந்த ஊர் இங்கே இல்லை, வெளியூர்லேருந்து நம்ம இங்கே வந்திருக்கிறோம், இங்கே தான் நான் வாக்களிக்கிறேன்னு உரிமை கேட்குறேன், எனக்கு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? அப்போது ஒரு தஞ்சாவூர்லேருந்தோ இல்லை வந்து திருப்பதியிலிருந்தோ இங்கே வந்து கேட்குறவங்களுக்கு வாக்கு கொடுக்குறதுல என்ன இருக்குது? இப்போ தமிழர்கள் வெளியே போனவங்களுக்கு வாக்குரிமை கொடுத்துருக்காங்களா இல்லையா இந்தியாவில்? இல்லை நீங்கள் தமிழர்கள் தமிழ்நாட்டில் மட்டும்தான் உங்களுக்கு வாக்கு, தமிழ்நாட்டை தவிர வெளியில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு யாரும் வாக்குரிமை இல்லைன்னு எங்கேயாவது மறுத்திருக்காங்களா?
இப்போ அப்போ அந்த இப்படி இருக்க சூழல்ல பிஜேபி அலையன்ஸ் கட்சிகளை தவிர மற்ற கட்சிகள்லாம் அதை எதிர்க்கிறதுக்கான காரணம் என்னவா சார் இருக்கு அப்போ?
இது அரசியல், அவ்வளோதான். இப்போது நான் அதை தான் சொல்கிறேன், இன்றைக்கி வந்து எல்லா கட்சியும் எதிர்க்குன்னா, இப்போ திமுக எதிர்க்கிறாங்க. இப்போ திமுக எதிர்க்குன்னா இந்த வேலையை இன்றைக்கி செஞ்சுட்டு இருக்கிறது தமிழ்நாட்டில் யார் இந்த SIR பணியை செய்கிறாங்க?
தமிழக அரசு.
மாநில தேர்தல் ஆணையத்து மூலியமாக இன்றைக்கி மாநில அரசாங்க ஊழியர்கள் தான் இன்றைக்கி வேலைக்கு வந்து டெப்யூட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா மாநில தேர்தல்
தேர்தல் ஆணையங்கிறது மத்திய அரசு கண்ட்ரோல் சார், தமிழ்நாடு அரசு கண்ட்ரோல்
இல்லை மாநில தேர்தல் ஆணையத்துக்கு யார் அவங்க கவர்மெண்ட்டுடைய எம்ப்ளாயி, எந்த கவர்மெண்ட்டுடைய எம்ப்ளாயி? மாநில தேர்தல் ஆணையம்.
தமிழ்நாடு தான்.
அப்போ இவங்க இன்றைக்கி பூராமே வந்து பிஎல்ஓவோ அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்களே, அந்தந்த வாக்காளர் நிறையா ஸ்கூல் தான் உங்களுக்கு பூத், போலிங் பூத்தே. அந்த ஸ்கூலில் வேலை பார்க்கக்கூடிய டீச்சரோ இல்லை வந்து சத்துணவு கூடத்தில் வேலை செய்கிறீங்களோ இல்லை வந்து இந்த மாதிரி ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறீங்களோ தமிழக அரசாங்க ஊழியர்களை தான் இதில் பிஎல்ஓவை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இவ்வளோ ஏன் இன்றைக்கி ஐயா KN Nehru அவர்கள் என்ன சொல்கிறாரு? 96% நாங்கள் வந்து ஃபார்ம் எல்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணியாச்சு, சீரும் சிறப்புமாக இந்த வேலை போய்கிட்டு இருக்கு, இதில் தொய்வே இல்லைன்னு சொல்கிறாருல்ல. அப்போ இன்னொரு பக்கம் வந்து திமுக வந்து இதை எதிர்த்து போராடுதுன்னா இதுலேயே நீங்கள் திமுகவோட இரட்டை நிலைப்பாடை புரிஞ்சிக்க வேண்டாமா? அப்போது நான் இப்போ உதாரணத்துக்கு இந்த SIRங்கிறது என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய வாக்காளர் பட்டியல் சரியாக இருக்குதா இல்லையான்னு பார்க்கணும்.
இப்போ சரியான வாக்காளர் பட்டியல் இருக்கணுமா இருக்கக்கூடாதா நீங்கள் சொல்லுங்கள்.
இருக்கணும். போலி வாக்காளர்களை வந்து
அதை தான் அவங்க நீக்கணுமா இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு ஒரு நபர் வந்து 18 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, அவருக்கு வாக்குரிமை கொடுக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
அதை கொடுக்கணும். அது வந்து நார்மலாக இந்த SIRல அந்த படிவங்கள் அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இந்த படிவம் நீங்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய வாக்காளர்கள் தான் இந்த படிவத்தை ஃபில் பண்ணி கொடுக்க போகிறாங்க. புதுசாக வரவங்க வந்து இந்த டிசம்பர் 4 முடிஞ்சிருது இல்லையா? இந்த நவம்பர் 4லேருந்து டிசம்பர் 4ஓட முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் இந்த டிராஃப்ட் எலக்டோரல் ரோல் டிசம்பர் 9ஆம் தேதி பப்ளிஷ் பண்ணுறாங்க. இப்போ நம்மக்கிட்டேருந்து வாங்கின ஃபார்மையெல்லாம் வச்சு அவங்க சிஸ்டத்தில் வந்து இன்புட் பண்ணதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் வந்து அந்த டிராஃப்ட் ரோலில் இருக்காங்க, நீங்கள் கொடுத்த படிவங்களெல்லாம் சரிபார்க்கப்பட்டு யார் யாரெல்லாம் வந்து ஏற்கப்பட்டிருக்காங்கங்கிற பட்டியலை வந்து டிசம்பர் 9ஆம் தேதி அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. டிராஃப்ட் தான் அது. அந்த டிசம்பர் 9ஆம் தேதி அந்த வாக்காளர் பட்டியலில் பார்த்து, உதாரணத்துக்கு நான் வந்து நீங்கள் ஃபார்ம் ஏற்கனவே சப்மிட் பண்ணியிருக்கீங்க. இப்போ உதாரணத்துக்கு நேயர்களுக்கும் இன்னொன்று என்ன சொல்லணும்னா, இப்போ நீங்கள் படிவத்தை கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் படிவத்தை உங்களுடைய பிஎல்ஓ ஆன்லைனில் பதிவேற்றம் பண்ணிட்டாங்களா இல்லையாங்கிறத நீங்களே போய் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் voters.eci.gov.in போயிட்டு ஃபில் இன் எனுமரேஷன் ஃபார்ம்னு போனீங்கன்னா உங்களுடைய அந்த கேட்கக்கூடிய தகவலை எந்த ஸ்டேட்டுன்னு கேட்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ஓட்டர் ஐடியை கேட்கும், தற்போதைய ஓட்டர் ஐடி. அதை அடிச்சிங்கன்னாவே உடனே வந்து உங்கள் ஃபார்ம் வந்து சப்மிட்டடாக இல்லையாங்கிறது நீங்களே பார்த்துக்கலாம். அப்போ இன்றைக்கி வந்து பிஎல்ஓஸ் வாங்கிட்டு போயிட்டு இல்லை என் படிவத்தை கிழிச்சு போட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, இல்லை வந்து சப்மிட் பண்ணலாம் என்ன போகணுங்கிறது இந்த மாதிரி ஒரு அவதூறு நம்பிக்கையும் வேண்டியதில்லை. நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் யார் யாரெல்லாம் படிவம் கொடுத்துருக்கீங்களோ இந்த மாதிரி நீங்கள் போய் அடித்து பார்த்தீங்களா, இப்போ வந்து உங்களுக்கு அந்த படிவம் வந்து உங்களுடைய பிஎல்ஓ அப்டேட் பண்ணிட்டாங்களா இல்லையாங்கிறது நீங்களே கண்கூட பார்த்துக்கலாம். இந்த மாதிரி அப்டேட் பண்ணினதை சரி பார்த்து தேர்தல் ஆணையம் எதெல்லாம் கரெக்டாக இருக்குதோங்கிறத வச்சு அவங்க கொடுப்பாங்க. இப்போ சப்போஸ் வந்து என்னுடைய நான் எல்லாம் ஃபார்ம் கொடுத்துட்டேன், என்னுடைய பேர் இந்த டிசம்பர் 9ஆம் தேதி வரக்கூடிய வரைவு வாக்காளர் பட்டியலில் என் பெயர் இல்லை, ஏதோ ஒரு காரணத்துக்காக நான் கொடுத்தது இல்லைன்னா, அவங்க இன்றைக்கி என் பேர் நிராகரிக்கப்படுதுன்னா, இல்லை என்னை ஏற்றுக்கிறதுக்கு அவங்களுக்கு ஏதாவது ஒரு இது தேவை இருக்குன்னா அடிஷ்னலாக சான்று வேணும்னா அவங்க எனக்கு நோட்டீஸ் அனுப்புவாங்க. இல்லை என்னை கேட்கணும், இல்லை உங்களுடைய இந்த 13 டாக்குமெண்ட்டில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் கொடுங்க. ஏன்னா இன்றைக்கி அந்த ஃபார்ம் கொடுக்கும்போது எந்த டாக்குமெண்ட்டும் யாரும் சப்மிட் பண்ணல, வெறும் அந்த ஃபார்மை மட்டும் சப்மிட் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த ஃபார்ம் சப்மிஷனில் ஏதாவது ஒரு சந்தேகம் இருப்பின் அவங்க உங்ககிட்ட இந்த லிஸ்டடான 13 டாக்குமெண்ட்டில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். அதை கொடுத்தீங்கன்னா அதை அவங்க ஏற்றுப்பாங்க. இது வந்து இந்த வாக்காளர் மட்டும் இல்லை, அந்த கட்சியை சார்ந்த பூத் லெவல் ஏஜென்ட் இருக்காங்க பாருங்க. எந்த கட்சியை சார்ந்த பூத் லெவல் ஏஜென்ட் வேணாலும் இந்த கிளைம் அண்ட் அப்ஜெக்ஷனை ரைஸ் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு டிசம்பர் 9ஆம் தேதி பார்க்குறீங்க, ஏற்கனவே வந்து 4 பேர் அந்த தெருவில் இறந்து போனவங்க இருக்காங்க, அவங்க பேர் வந்துட்டு இருக்குன்னா அவங்க வந்து நீக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு கட்சியினுடைய பூத் லெவல் ஏஜென்ட்டாக நீங்கள் வந்து இந்த அப்ஜெக்ஷனை ரைஸ் பண்ணலாம். இல்லை இந்த வீட்டில் 4 வீட்டில் 4 பேர் இறந்துருக்காங்க, இவங்க பேர் வந்து அப்படியே இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த ஃபார்மை சப்மிட் பண்ணலாம். இல்லாத இருக்கிறவங்க இல்லைனாலும் அதுக்கும் சப்மிட் பண்ணலாம். அப்போ இது வந்து டிசம்பர் 9ஆம் தேதி டிராஃப்ட் வந்த அன்னையிலிருந்து ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் இது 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 வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 8ஆம் தேதி வரைக்கும் இந்த 30 நாள் அந்த விண்டோ கொடுக்குறாங்க இந்த கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷனுக்கு. இது கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் அந்த டிசம்பர் 9லேருந்து ஜனவரி 31 வரைக்கும் வெரிஃபிகேஷனுங்கிற ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஹியரிங் அண்ட் வெரிஃபிகேஷன். ஏதாவது ஒரு நீங்கள் கொடுத்த டாக்குமெண்ட்லையும் ஏதாவது அவங்களுக்கு கேள்வியோ இல்லை வந்து உங்ககிட்ட இருக்கிறதா இருந்தாலும் அந்த hearing and verification process December 9லேருந்து ஜனவரி 31ஆம் தேதி வரைக்கும் நடக்கும். அது 2 மாதம். அதுக்கப்புறம் ஜனவரி 7ஆம் தேதி தான் final draft, final voter list release பண்ணுவாங்க. அப்போது இத்தனை இடத்துல வந்து செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் வச்சுருக்காங்க. இப்போ யாராவது வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு உங்கள் பேரை நீக்கிற முடியாது. இப்போ டிராஃப்டில் இல்லைனாலும் நீங்கள் ஃபார்ம் 6 கொடுக்கலாம். எங்கே பாருங்க, இப்போ இதில் இல்லை, இந்தாங்க ஃபார்ம் 6. இப்போ ஒரு பையனுக்கு வீட்டில் 18 வயசு பூர்த்தி ஆயிடுச்சு, இப்போ நீங்கள் பண்ண முடியாது. இந்த டிராஃப்ட் ரோல் வந்ததுக்கப்புறம் அந்த ஃபார்ம் 6ஐ நீங்கள் சப்மிட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி இதில் யார் விடுபட்டிருந்தாலும் அந்த ஃபார்ம் 6ஐ கொடுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். அதனால் யாருடைய வாக்கும் தேவையில்லாமல் இதை பறிச்சிருவாங்க. இது மாதிரி இவங்க சொல்லிட்டு இருக்காங்க பாருங்க, திமுக கூட்டணி முஸ்லீம் வாக்கை பூரா தூக்கிடுவாங்க, எஸ்சி எஸ்டி வாக்கை பூரா தூக்கிடுவாங்க. இதெல்லாம் அப்பட்டமான பொய் பிரச்சாரங்க. இதே தான் வந்து பீகார்லேயும் பண்ணாங்க. எல்லாமே முஸ்லீம் வாக்குகளை பூரா தூக்கிட்டாங்கன்னு. முஸ்லீம்னுடைய பாப்புலேஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா பீகாரில் மொத்த மக்கள் தொகையில் அவங்களுடைய பாப்புலேஷன் 18%. இந்த வாக்காளர் பட்டியலேருந்து நீக்குனாங்க பார்த்தீங்களா, நீக்கப்பட்டவர்கள்னு இல்லை, இதாவது வந்து இறந்தவங்க, மைக்ரேட் ஆகி போனவங்க, அதே மாதிரி டூப்ளிகேட் என்ட்ரிஸ் அவங்களெல்லாம் வந்து பிரிச்சிருக்காங்க இல்லையா.
ம்
அதில் முஸ்லீம்கள் எத்தனை பேர் பார்த்தாலும் அதுலேயும் 18% தான். அப்போ மொத்த மக்கள் தொகையிலும் 18%, வாக்காளரில் திருத்தப்பட்ட இதுலேருந்தையும் முஸ்லீம்களுடைய சதவீதம் 18%. எந்த இடத்துல முஸ்லீம் வாக்காளர்களை பூரா இவங்க தூக்கி எறிஞ்சிட்டாங்க. அப்போ இதெல்லாம் ஒரு அரசியல் காரணங்களுக்காக ஒரு குறுகிய பார்வையில் வைக்கக்கூடிய அரசியல் குற்றச்சாட்டுகள் தான். அப்படி இல்லை இருக்கிற மாதிரி இருந்தால் ஸ்டாலின் ஐயா என்ன சொல்கிறார், எப்பயுமே நாங்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு சொல்கிறாரா இல்லையா? நாங்கள் தமிழ்நாடு எப்பயுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்கிறாருல.
ம்
அப்போ நீங்கள் SIR செஞ்சிருக்க கூடாதுல்ல, அப்புறம் ஏன் செய்கிறீங்க?
கண்டிப்பா. இது அப்படி ஒரு இது அரசியல் அப்படின்னு சொல்றீங்க.
அவ்வளோதான். இது புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கதை இது. அப்போ இது மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கல்ல.
ம்
இப்போ நீங்கள் நியாயமாக சொல்லுங்கள், ஏதாவது ஒரு ஆளுக்கு ஒரு இடத்துக்கு மேலே வாக்குரிமை கொடுக்கணுமா?
ம்
டூப்ளிகேட் வாக்கு வச்சிருக்கணுமா? அவர் வச்சிருக்கக்கூடாது.
இல்லை,
இறந்தவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கணுமா?
இருக்கக்கூடாது.
அதே மாதிரி இந்த ஊர்லேயே இல்லை, அவங்க வெளியூர் போயிட்டாங்க, அவங்க வந்து கூட வாக்களிக்க போகிறது இல்லை இந்த இடத்துக்கு. அவங்க ஏதோ ஒரு வேறு மாநிலத்தில் இருக்காங்க, வந்து வாக்களிக்க போகிறது இல்லை. அவங்களுக்கு இந்த இடத்துல அவங்க வேறு இடத்துல பதிஞ்சிருப்பாங்க.
ம்
ஒன்றா அங்கே இங்கே இங்கே டூப்ளிகேட்டாக கூட இருக்கலாம். அவங்களுக்கு வாக்குரிமை கொடுக்கணுமா?
ம் இல்லை.
அவ்வளோதான். இதை செய்கிறது தான் SIR. இது வீடு வீடாக போய் அவங்க நிவர்த்தி பண்ணுவாங்க. இது ஆன்லைன்லையும் பண்ணலாம். இதில் மைனஸ் பாயிண்ட்டுன்னு கேட்டிங்க, அந்த மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்லைனில் வந்து நீங்கள் போய் நீங்கள் ஆன்லைன்லேயே ஃபில் பண்ணலாம். இதை ஆன்லைன்லேயே ஃபில் பண்ண போகலான்னாக்கா அதில் உடனே வந்து என்ன வருதுன்னா, உங்களுடைய ஆதாரில் இருக்கக்கூடிய பெயரும் ஓட்டர் ஐடியில் இருக்கக்கூடிய பெயரும் சரியாக இல்லைன்னா நீங்கள் BLO அந்த ஃபார்மே ஃபில் பண்ணுங்கள், ஃபிசிக்கல் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கன்னு வருது. இப்போ ஆதாரில் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அப்பா பேர் தொடர்ந்து வரும்.
ம் ஆமாம்.
வருதா இல்லையா?
ம்
இப்போ என் பேர் நந்தகுமார், அப்பா பேர் கதிர்வேல். இப்போ எபிக்கில் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? நந்தகுமார் சன் ஆஃப் கதிர்வேல்னு இருக்கும்.
ஆதாரில் வந்து பார்த்தீங்கன்னா நந்தகுமார் கதிர்வேல்னு இருக்கும். பேன் கார்டில் பார்த்தீங்களாலும் நந்தகுமார் கதிர்வேல்னு இருக்கும். இப்படி கரெக்டாக தானே பேர் இருக்குது. ஆனால் இப்போ நந்தகுமார் கதிர்வேல்னு என்னுடைய பேர் ஆதார் இது எப்பிக்கில் இல்லாதனால நான் ஆன்லைனில் பண்ண முடியாது. புரியுதா உங்களுக்கு? அப்போ இதில் என்ன பிரயோஜனம் இருக்குது ஆன்லைனில் இவங்க ஃபெசிலிட்டி கொடுத்து? அப்போ இது மொக்கையான ஃபெசிலிட்டி இவங்க ஆன்லைனில் கொடுத்துருக்கிறது. அடுத்தது யாராவது ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க வந்து நம்ம தமிழக அரசாங்கத்தில் தெரியும் உங்களுக்கு எப்படி எல்லாம் ஸ்பெல்லிங் அடிப்பாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ உங்களுடைய பேரில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்குங்கிறது வந்து நீங்கள் வந்து சியோட நிறுத்தியிருப்பீங்க, இன்னொருத்தர் வந்து கே போட்டிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு ஸ்பெல்லிங் மிஸ்மேட்ச் ஆகும். அப்போ நீங்கள் இதில் வந்து என்ன பண்ணணும், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஆன்லைன்லேயே உள்ளார போயிட்டு, ஏன்னா இப்போ நீங்கள் இந்த எனுமரேஷன் ஃபார்மே வாக்காளர் இருக்கிறவங்களுக்கு தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. அப்போ அந்த மாதிரி உங்களுடைய வாக்காளர் அடித்த உடனே அந்த ஃபார்ம் வரணும். அந்த ஃபார்ம் வந்ததுக்கப்புறம் அதுலேயே வந்து இந்த ஃபார்ம் 8ஐயும் கூட கொடுத்துருக்கணும். இப்போ என்னுடைய பேர் தவறுதலாக இருக்குது, என்னுடைய பேரை நான் மாற்றுறேன், அதுக்கு உண்டான அத்தாட்சி அப்டேட் பண்ணுறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய அட்ரஸ் மாறிடுச்சு, என்னுடைய அட்ரஸ் நான் இங்கே இருக்கேன், அதுக்கு உண்டான அத்தாட்சி. ஏன்னா இன்றைக்கி வந்து நம்ம டிஜிட்டல் ஏரால இருக்கோம், இன்றைக்கி வந்து ஏஐ வேர்ல்டில் இருக்கோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப இந்த ஆன்லைனில் கொடுத்துருக்கிறது வந்து ரொம்ப மொக்கையான சிஸ்டத்தை கொடுத்துருக்காங்க இவங்க. அப்போ நிறையா பேர்த்துக்கு இன்றைக்கி ஆதாரில் அவங்களுடைய அப்பா பேர் பின்னாடி வரும், அதுதான் தொடர்ந்து பெயர் இருக்கும் பாஸ்போர்ட்டில் வர மாதிரி. பட் இங்கே எபிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் தனியாக, அப்பா பேர் கீழே வரும். எப்படி போய் ஒருத்தர் வந்து ஆன்லைனில் பண்ண முடியும்? அப்போ இது வந்து தேர்தல் கமிஷன் வந்து ரொம்ப ரொம்ப மொக்கையாக இதில் வேலை பார்த்துருக்காங்க. இதை அரசியல் கட்சிகள் கேட்கணும். இப்போ நீங்கள் போராட்டம் பண்ணுறது SIR போராட்டம் பண்ண வேண்டான்னு சொல்கிறதுக்கு SIRஐ ஒரு பொதுமக்களுக்கு எப்படி சுலபமாக செய்யக்கூடிய வகையில், மறுபடியும் வந்து ஏதுவாக இருக்கக்கூடிய வகையில், ஒரே ஸ்ட்ரெச்சில் எல்லா வேலையும் முடிக்கக்கூடிய வகையில் ஈஸியாக நீங்கள் பண்ணலாமே. இன்றைக்கி எவ்வளவோ டெக்னாலஜி டெவலப் ஆகிருக்கு. அப்போ டெக்னாலஜி டெவலப் பண்ணி உங்களுடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய நிலவரங்களை வந்து ஃபில்லின் பண்ணுறதுக்கு பெரிய பிரச்சனைகள் இல்லையே இதில். ஸோ அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கணும். அதெல்லாம் வந்து ரொம்ப இதில் இன்னும் நல்லா பண்ணியிருந்துருக்கலாம் இவங்க எலெக்ஷன் கமிஷன். அதில் வந்து என்னவோ இவ்வளோ பெரிய தொய்வு கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் ஃபெசிலிட்டி இருக்குன்னு சொல்லியும் பல பேர்த்துனால ஆன்லைனில் யூஸ் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது இப்போ.